இருந்தா, சந்தோஷமா இருந்தா, பிள்ளைகளோடு நெருக்கமா இருந்தா, கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தா, பேசினா, சாப்பிடும்போது ஒரு கவலை உணவை ஊட்டி கொடுத்தா, ஒரு கிஃப்டை கொண்டு போய் கொடுத்தா, பக்கத்துல இருந்து பேசினா, கையை பிடிச்சிக்கு நடந்தா, தோல்ல சாஞ்சா, என்ன பிரச்சனை வர போகுதுங்கிறான் குடும்பத்தில். இதெல்லாம் எங்க ஒரு இடத்துல இருக்கு. கல்யாணம் முடிச்ச ஒரு கிழமைக்குள்ள இருக்கு, மறுவாய் இல்லை. கல்யாணம் முடிச்ச ஒரு கிழமை இல்லை. பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சு 4 வருஷமானாலும் நீங்க அப்படித்தான் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 வயதில் மனைவி மடியில மௌத்தானே, மகள மடியில மௌத்தாகல, நண்பர் மடியில மௌத்தாகல, மனைவி மடியில தான் மௌத்தான. சகோதரர்களே, படுக்கையை பிரியுங்க என்று பிள்ளைகளுக்கு தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 10 வயதை அடைந்தால் படுக்கையை பிரிங்க. கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தா படுக்கையை பிரியண்டாங்க, அது வரைக்கும் சேர்ந்து தான் இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்றது? எடுத்ததும் தலாக்கு இல்லை. முதல்ல என்ன செய்யுங்க, நசிஹத்து செய்யுங்க. கேட்கலையா படுக்கையை பிரியுங்க. இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, ஏற்கனவே பிரிஞ்சு கிடக்கிறத எப்படி பிரிக்கிறது? பிள்ளைகள் தலைப்பட்டோன்னா அவர் ஒரு வீட்டுக்கு, இவ ஒரு வீட்டுக்கு. நீ 70 வயது அடைந்தாலும் புருஷன் பொண்டாட்டி ஒரு பெட்டில் ஒரு நொழும்பு வலைக்குள்ளதான் இப்படி இருந்து வளகணும். அப்பதான் பிரிஞ்சு படுக்காரே ஐயையோன்னு அவதிப்படுவாள். அப்ப கணவன் மனைவி சேர்ந்திருக்கணும். 10 வயசை அடைந்தால் பிள்ளைகள் பிரியணும். இதுதான் இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது. இப்ப பிள்ளைகள் சேருது, புருஷன் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. கேட்டா அது கொமர் பிள்ளை, இளந்தாரி பிள்ளை, இளந்தாரி பிள்ளைக்கும் கொமர் பிள்ளைக்கும் பாப்பா ஆண்டு தெரியும். 8ஆம் ஆண்டு புத்தகத்திலே அதுக்கு தெரியும் எப்படி பிறந்தன். நீங்க ஒன்றும் இங்கே பாடம் நடத்த தேவையில்லை. உம்மா பாப்பா சேர்ந்து தான் இருக்கணும். அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த நல்லமல்கள் இருக்கும்போது மகிழ்ச்சி இருக்கும். பேசிக்கொண்டிருக்க வேண்டும். கணவன் மனைவி நிறைய பேசணும், மனம் விட்டு பேசணும், மனசில் உள்ள பாரங்களை இறக்கி வைக்கணும். அப்ப சஃபியா நாயகி தேடி வந்து பேசிட்டு போற அளவுக்கு கணவன் மனைவி உறவு அந்த வயதில் இருந்திருக்கிறது என்றால் இது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாங்கள் பேசணும். இதெல்லாம் நல்லமல்கள், இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். இதுல நமக்கு கண்டிப்பா நிம்மதி இருக்கும். அப்ப இது போக இதுக்கு மாற்றமாக இருந்தால் எப்படி நிம்மதி இருக்கும்? மனைவியோட பேசியே பல நாளாக போச்சு. அப்படி இருக்கக்கூடாது. அதுல.